Hello MAKALEY, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogனு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோனே சொல்லலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து எங்கள் பாட்டி வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி ஊரில் பார்த்தீங்கன்னா மலைக்கொழுந்தீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் போயே ரொம்ப வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஊருக்குள்ளே தான் இருக்குது. நாங்களும் பார்த்தீங்கன்னா போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருக்கோம். பட் போகவே முடியலைங்க. அதுவும் இல்லாமல் முருகன் கோயில் வேறு கட்டியிருக்கேன்னு சொல்கிறாங்க. சரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தாங்க நினச்சோம். உண்மையாகவே ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா போகணும் போகணும்னு நினச்சி நினச்சி பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் போகவே முடியலை. ஸோ இன்றைக்கி எப்படியாவது போகிறோம் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுத்து கிளம்பியாச்சுங்க. போனதும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து நல்லா குளிச்சு கிளம்பியாச்சு. ஸோ கிளம்பிட்டு நானும் எங்கள் மீனா அம்மா எங்கள் பாட்டி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ் ஸோ எல்லோரும் கிளம்பி நாங்களும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்தாச்சு. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மார்னிங்கே செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எதுவும் கவர் பண்ண முடியலை. அதுக்கடுத்து எங்கள் சித்தி ஊருக்கு அந்த முன்னாடியே பார்த்தீங்கன்னா விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விளக்குல நின்றுட்டு இருந்தோம். ஸோ பஸ்ஸுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது வெயிட் பண்ணியிருப்போங்க. ஏன்னா இந்த சைடு பாருங்களேன், அக்கடான் இருக்குது, ஆளே இல்லை, அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பஸ் வந்துருச்சு. ஃப்ரீ பஸ்ஸு தான் வந்துச்சு. ஸோ நல்ல வேலைடா அப்படிங்கிற மாதிரி ஏறியாச்சு. மதியத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க நாங்கள் வர்றதுக்கேவும். அப்படியே வந்ததும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஆளே இல்லை, ஜன்னல் சீட்டு, எந்த இடத்துலனாலும் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்களும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் உட்காந்துருந்தோம். பாருங்கள் காட்டுறேன், பஸ்ஸில் ஒரு ஆள் கூட இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவ்வளோதான். ஸோ ஜாலியாக பார்த்தீங்கன்னா நாங்களும் அப்படியே பஸ்ஸில் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போனோம். அந்த சைட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி வெயில் சரியான வெயில், வெயிலடிக்கு மோடம் போடுது, வெயிலடிக்கு மோடம் போடுது, இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியான வெயிலாக தான் இருந்துச்சு. ஏன்னா சுற்றி பாருங்கள் பொட்டல் காடு. ஸோ அதனால் செம்ம வெயிலாக இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாங்க. நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. பாருங்கள், இந்த பக்கமும் ஆள் இல்லை, இந்த பக்கமும் ஆள் இல்லை. அதோ தெரிகிறதா, அங்கே தான் நம்ம போகணும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடந்து போகணும், உள்ளே அதுக்கு மேலே நடந்து போகணும். ஸோ தாங்க முடியலைங்க. ஏன்னா நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிழலாக இருக்கும்போது வாங்க, வெயிலாக இருக்கும்போது வந்தீங்கன்னா அவ்வளோதான், எங்கள் நிலமை தான் உங்களுக்கும். ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேர்த்து ஒழுகுது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பவுடர் அடித்ததெல்லாம் ஒழுகுது. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்களும் பார்த்தீங்கன்னா ஆனால் ஜாலியாக தாங்க இருந்துச்சு. எல்லாரு கூடயும் பேசிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்துச்சு. பாருங்களேன், பின்னாடி ஆள் இல்லை, முன்னாடி ஆள் இல்லை, நாங்கள் மட்டும் நடுவில் நடந்து போயிட்டுருக்கோம். வண்டியெல்லாம் கற்றுக்கிட்டா இங்கிட்டு தாங்க கற்றுக்கணும். ஸோ ஆளே இருக்க மாட்டாங்க, நம்ம வாட்டிக்கு விழுந்தா கூட யாரும் பார்க்க மாட்டாங்க, ஜாலியாக ஓட்டலாம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நடந்து இங்கனக்குள்ளே வந்தாச்சு. ஸோ நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கோயிலுக்கிட்ட இறக்கி விட சொல்லுங்கள். ஸோ இங்கே முன்னாடியே இறக்கி விட்ருவாங்க. எங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் இறக்கி விட்டாங்க. அதனால் நாங்கள் நடந்து வெறிகொண்டு வந்தோம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்தாச்சு. சுற்றி பாருங்கள், மலை தாங்க இருக்கும். இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் பிடிக்க இந்த சைடு தான் வந்தோம். சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். அதுவும் கொளுத்துற வெயிலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன் பிடிச்சோம் நாங்கள்.
நானும் எங்கள் மாமா, அதுக்கடுத்து எங்கள் அத்தை எல்லோரும் பார்த்திங்கன்னா வந்து சூப்பராகவே மீன் பிடிச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மெமரிஸ் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துச்சு. நாங்களும் பார்த்திங்கன்னா அதுதான் சொல்லி பேசிகிட்டே போனோம், இந்த சைடு மீன் பிடிச்சோம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு ரூட்டாக இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. ரோடே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்திங்கன்னா நல்லா செடி கொடிகளாக இருக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா ரோடு. ஆனால் என்ன ஆளே இருக்க மாட்டாங்க. விசேஷமான நாள்லலாம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குங்க இந்த சைடேவும். பட் நாங்கள் பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாத நாளில் வந்ததுனால தான் அக்கடான் இருக்குது. அதனால் நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு விசேஷமான நாளில் வாங்க. ஏன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், கூட்டமும் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். எப்படியோ பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்தாச்சு. நாங்கள் வந்து நின்றுட்டோம். எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாச்சியும் பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே அங்கனே நின்றுட்டாங்க. பட் என்ன ஏறுறதுக்கு தாங்க கொஞ்சம் மூச்சு வாங்குச்சு. ரோடு பார்த்திங்கன்னா நேராக இருந்தாலும் பரவாயில்ல, அது பார்த்திங்கன்னா அப்படியே என்னமோ முக்கோணம் மாதிரி இருக்குது. ஏற ஏற பார்த்திங்கன்னா நமக்கு தான் கால் வலிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா ஏறியாச்சு. வண்டியெல்லாம் இந்த சைடு வருது. வண்டியில் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். வண்டி காரு எதுலனாலும் வரலாம் நீங்கள். நாங்கள் பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வந்த காரணத்தினால் நாங்கள் நடந்து தான் வந்தோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நடந்து ஒரு வழியாக கோயிலுக்கிட்டே வந்தாச்சு. வர வழியில் பார்த்திங்கன்னா ஃபோட்டோலாம் நிறைய எடுத்தோங்க. இங்கே ஃபோட்டோ ஷூட் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணலாம். செம்மையாக இருந்துச்சுங்க பிளேஸே. பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் கழித்து வரும்போது பார்த்திங்கன்னா அதோடய ஃபீலே தனியாக இருக்கும் பார்த்திங்களா. அந்த மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் டென்த்து படிக்கும்போது இந்த சைடு வந்ததுங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு வயசு ஆக போகுது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ தூரம்னு பார்த்துக்கோங்க, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ வருஷம் கழித்து இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கெலாம் அடிக்கடி வருவோம். பட் இங்கே வர முடியலை. அதுவும் இல்லாமல் இங்கே அமாவாசை பௌர்ணமிக்கெலாம் பார்த்திங்கன்னா கிரிவலம் சுற்றுவாங்க. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். லைட்லாம் போட்டு சூப்பராக வச்சுருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்தே கிரிவலம் சுற்றுறதுக்கு வராங்க. கண்டிப்பாக என்னைக்காவது வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நம்மளும் ஒரு தடவையாவது இந்த ஏரியாவில் கிரிவலம் சுற்றுறோம் அப்படின்ட்டு நானும் நினச்சிட்டு இருந்தேன். பட் கண்டிப்பாக என்னைக்கு கிடைக்கிதுன்னு பார்ப்போம். கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ஒடியாந்துருவேங்க நான். ஸோ உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் இருப்பார். அவரை தான் பார்த்திங்கன்னா நாங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம் பொறுப்பாக. சூப்பராக இருந்துச்சுங்க. சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய சாமி இருந்துச்சு. இது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சிவன் கோயிலுங்க. மேலே பார்த்தீங்கன்னா மலை மேலே ஒரு சிவன் இருப்பாங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம கும்பிட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த சிவன் மலைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரியே இருக்கும். செம்மையாக இருக்கும். அதை காட்டுறேன் பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு அவ்வளோ பிளேஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடனேரி விளக்குலேருந்து நீங்கள் பஸ்ஸு பிடிச்சிங்கன்னா, காடனேரிக்கு பஸ்ஸு பிடிச்சிங்கன்னா அங்கேயே நீங்கள் அந்த பஸ்ஸுலேயே கேளுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே மலைக்கொழுந்தீஸ்வரர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களை அங்கேயே இறக்கி விட்டுருவாங்க. ஸோ உள்ளே நடந்து போயிட்டு நீங்கள் அழகாக சாமியை கும்பிட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது, ஏறி நீங்களாட்டிக்கு வந்துடலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரைவேட் பஸ் எதுவும் கிடையாது. ஃபுல்லாக நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸு தான். அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பஸ்ஸு தான் அடிக்கடி அடிக்கும். நீங்கள் தாராளமாக வரலாம். உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் விநாயகர் இருந்தார். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாள் இருந்தார். ஸோ அவரையும் நம்ம கும்பிடலைன்னா எப்படிங்க? அவர் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா நண்பன் மாதிரி. ஸோ அதனால் அவரை நம்ம கும்பிடுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சுற்றி காட்டுறேங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ஃபுல்லும் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. மொதல் பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா அப்போ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே மாறி இருக்குன்னே சொல்லலாம். அப்போக்கும் இப்போக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா செம்ம குளு குளுன்னு இருக்குங்க. இதை நான் கீழே காட்டுறேன் பாருங்கள். இப்போ நாங்கள் எங்கே ஏறிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேலே சிவன் கோயில் இருக்குது. ஸோ அங்கே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த சைடு நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. நீங்கள் எப்போ போனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடு வேணும்னு கேட்டிங்கன்னா அங்கே போட்டு தந்துடுவாங்க. நாங்களே பார்த்தீங்கன்னா வரையில அன்னதானம் சாப்பிட்டு தான் வந்தோம். ஏன்னா கம்மியான ஆட்கள் தான் இருந்தாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதம் போடுவாங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் வருவாங்க. இங்கே வேலை பார்க்குறவங்களாம் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பராமரிச்சுக்கிட்டே வராங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வேலைப்பாடு நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. மேலேயும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் நிறைய பேர் வேலை பார்த்துட்டே தான் இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சிவன் கோயில்கிட்ட வந்தாச்சு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா முன்னாடி நந்தி இருக்காரு. அவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காரு. நான் கூட நினச்சேங்க கூட்டமே இருக்காது, ஆளே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்லைங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கம்பெனிக்கு நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கிடையாது, நிறைய ஊர்லேருந்து வந்திருக்காங்க. இதுதான் சிவன். இது பார்த்தீங்கன்னா உள்ள மலைக்குள்ளே இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லு பாறையில் நிறைய விஷயங்கள் செதுக்கியிருப்பாங்க. இது ஃபுல்லு பார்த்தீங்கன்னா பாறைக்குள்ளே இருக்குதுங்க. சுற்றி காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இங்கேயே பார்த்தீங்கன்னா முருகனை பார்த்தீங்களா எப்படி செதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. முருகன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் எல்லாருமே இருப்பாங்க. பார்வதி அது எல்லாமே இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி விளக்கு போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் முருகனுக்கு விளக்கு போட்டுட்டு இருந்தேன் வேண்டிட்டு. சூப்பராக இருந்துச்சு கோயில். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சுங்க. மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷம் கழித்து வரும்போது அதுவும் நமக்கு பிடிச்சி வரும்போது அது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா சுற்றி சாமியை கும்பிட்டது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உண்மையாகவே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நான் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இங்கிட்டு வரணும் வரணும்னு ஆசைங்க. ஸோ இன்றைக்கி வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கிறதுனால நான் உடனே ஓடியாந்துட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கும் போது எந்த கோயிலுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் ஓடியே போயிடுவேங்க. ஸோ இப்படி தான் நான். ஸோ சாமியை கும்பிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்ததும் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு அம்மன் இருக்காங்க. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தீபாராதனை எல்லாமே காட்டிகிட்டு இருந்தாங்க. அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சுங்க. அது அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். நீங்களும் பார்த்து சாமியை கும்பிடுங்க மனசார. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஸோ நமக்கு மனசுக்கு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம பார்த்தீங்கன்னா கோயில் குளத்துக்கு தான் வருவோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனசார கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கிட்டு வரலாம். எந்த ஒரு கசகசப்பு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சவுண்டாக இருக்கும் அப்படிங்கிற இதே இருக்காது. சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும். நீங்கள் அமைதியாக உட்காந்து ரிலாக்ஸாக பொறுமையாக சாமி கும்பிட்டு போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஸோ நமக்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே இருந்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தோணும். அதுவும் இல்லாமல் கீழே பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானம் போடுவோம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்டு அங்கேயே தூங்கிடுறாங்க. நமக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கம் வந்துச்சுங்க. சரி அதை விடுங்க, அதை பின்னாடி பேசிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாரதனை நம்ம பார்க்க போகிறோம். இதை தீபாரதனை பார்க்குறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமுமேவும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன், நீங்களும் பாருங்கள்.
ஓம் மரகதி அம்மனே போற்றி போற்றி. ஓம் மரகதி அம்மனே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி. ஓம் சக்தி தாயே போற்றி. ஓம் மரகதி அம்மனே போற்றி போற்றி. ஓம் மரகதி அம்மனே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி. ஓம் மரகதி அம்மனே போற்றி போற்றி.
நான் அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே தொட்டு கும்பிட்டு. ஸோ பார்த்துருப்பீங்க, இப்படி தாங்க அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஸோ செம்மையாக இருந்துச்சு உண்மையாகவே. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஐயர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொறுமையாக நமக்கு பார்த்தீங்கன்னா எந்த இது சிடு சிடுன்னு விழுகாமல் நம்ம இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக அவ்வளோ அமைதியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கு வேணும், இது வேணும், அது வேணும்னு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்காங்க. இப்படி தான் இருக்கணும் நமக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளவங்களே இந்த பொரியில் பார்த்தீங்கன்னா கருப்பட்டியை மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி கொடுத்துட்ருந்தாங்க எல்லாருக்குமேவும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா வாங்கி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு அதுவுமேவும். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பின்னாடியே சுற்றிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள் எங்கள் குட்டீஸை, அதுக்கு ரெண்டும் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஸோ இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெயில் செம்ம வெயிலாக இருந்துச்சுங்க. இந்த படி காட்டுறேன் பாருங்க, இதுதாங்க முருகன் கோயில். இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உச்சியில் இருக்கும் முருகன் கோயில். அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஏன்னா வெயில் பார்த்தீங்கன்னா சரியான வெயிலாக இருந்துச்சு. நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ் வேறு வந்திருக்காங்க, அவங்களால கண்டிப்பாக ஏற முடியாது. அதுவும் இல்லாமல் வெயில் ரொம்ப வெயிலாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அவ்வளோ சுடு சுடுன்னு சுட்டுட்டு இருந்துச்சு. பட் நான் கீழே காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயிலை பார்க்குறதுக்காக தான் வந்திருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மேலேயே பாருங்கள் பைரவர் இருக்காரு. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம்.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குறை தாங்க. ஸோ அந்த முருகனையும் பார்த்துருந்தா மனசுக்கு திருப்தியாக இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறது, நமக்கு கிடைக்கும் போது தான் பார்க்க முடியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எந்த அளவுக்கும் தோணலை. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டு பார்த்தீங்கன்னா மேலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. என் கையை பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் மண்டையை பொளந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ வெயிலாக இருந்துச்சுங்க. நிழலுன்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது, அதுக்கடுத்து இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா படி இருக்கும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே அன்னதானம் போடுறாங்க. அதனால் நம்ம சாப்பிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலே போய்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தான். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்க முருகனை கும்பிட்றதுக்காக தான் வந்திருக்காங்க. கீழே சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே ஏறிடுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்புற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கீழேயும் வந்தாச்சு. நானும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக கீழே இறங்கி வந்துட்டேங்க. பட் எனக்கு லைட்டாக ஒரு பக்கம் வருத்தமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, அவ்வளோதான், நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கீழே வந்தாச்சுங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்னதானம் வாங்குற இடத்துக்கும் வந்தாச்சு. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இங்கே ஃபுல்லு பார்த்தீங்கன்னா அவ்வளோ குளு குளுன்னு இருந்துச்சு. எங்கே சாப்பாடு தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங் இங்கே தாங்க சாப்பாடு தருவாங்க. நீங்கள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தருவாங்க. சாதம், சாம்பார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எலும்பிச்சம்பழ ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய். ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. மே அங்கனே பார்த்துக்கோங்க, அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா திருப்தியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லை. அவ்வளோ இதாக கொடுக்குறாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரு பக்கம் சாப்பிடக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மீன் இங்கனக்குள்ளே இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்த பொரியை பார்த்தீங்கன்னா அதில் போட்டுக்கிட்டு இருந்தோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஐயர் சொன்னாங்க, கீழே பார்த்தீங்கன்னா மீன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நமக்கு பார்த்தீங்கன்னா ஆசையாயிருச்சு. அதனால் பொரியை வாங்கிட்டு வந்து போட்டுட்டு இருந்தோம். உண்மையாகவே மீன் இருந்துச்சுங்க. நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. அந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொரியை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நாங்களும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை பார்த்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அப்படியே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு வர மாதிரி இருக்கும். மீன் எதுவும் தெரியல, பட் இருந்தாலும் அந்த பொரியை எடுக்கிறது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சாப்பாடு நமக்கு கிடச்சி விட்டது. தண்ணியும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜிலு ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. மலையில் இருக்கிற தண்ணி இல்லையா, எப்படி இருக்கும், குளு குளுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு கிடைத்து விட்டது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்கள் பாப்பா பார்த்தீங்களா பக்கத்தில், அவளுக்கு தாங்க ஊட்டி விட்டுட்டு இருந்தேன் நான். சாப்பாடு என்னவோ கஷ்டப்பட்டு இவளுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடல மிட்டாய் வச்சுருந்தா. அவள் கடல மிட்டாயை பார்த்தீங்கன்னா நான் பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். என்ன ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க உட்காந்துருந்தோம். சுற்றி வெயில் வேறையா, இங்கே பார்த்தீங்கன்னா சரியான குளிராக இருந்துச்சு. அது மீன் பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு இருந்துச்சு நல்லா. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கனே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு நானும் அவளும் பார்த்தீங்கன்னா கடல மிட்டாயை மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து கீழே வேறு போகணுங்க. கீழே போகக்குள்ளேயும் தான் எங்களுக்கு ஒரு மாதிரி கிறக்கமாகவே இருந்துச்சு. ஏன்னா சாப்பிட்டு புட்டு அந்த கொளுத்துற வெயிலில் போகும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். கிறுகிறுன்னு வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம நடந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்களும் கொஞ்ச நேரம் இங்கனே உட்காந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பொறுமையாக இறங்கி வந்துட்டோங்க. ஒரு வழியாக கீழே வந்ததும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். எங்கே பஸ்ஸு வர மாதிரி தெரில. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில், எங்கள் சித்தி ஒரு கோயிலுக்கு வேறு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் பாட்டி. அதனால் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று வந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஏறியாச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் நான். அவங்க தான் காசு கொடுத்தாங்க. ஸோ அதனால் நாங்களும் ஆட்டோவில் ஏறியாச்சு. எங்கள் முகத்தை பாருங்க, போவேல எப்படி இருந்தோம், வரையில எப்படி வந்தோம் அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொளுத்துச்சு வெயில். ஸோ எங்கள் ஃபேஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாயிடுச்சு. வேர்த்து ஒழுகி இருக்கிற பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி ஊருக்கு வந்தாச்சு. பட் எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் அங்கே யாருமே இல்லை. இந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஜாப்புக்கு போயிடுவாங்க. ஸோ ஊரே பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு அப்படியே ரிலாக்ஸாக கிளம்புறோம் வீட்டுக்கு அப்படின்னு தான் பிளான் போட்டு வந்திருந்தோம். பட் எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே இருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கெடா வெட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டிருப்பாங்க போல் இங்கே கருப்புசாமி கோயிலில். ஸோ இங்கே கருப்புசாமி, சிவபெருமான், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்மன் இருக்காங்க. அதுக்கடுத்து நவகிரகங்கள் சுற்றி நிறைய சாமிகள் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நாங்களும் ஒரு ரவுண்டு பார்த்தீங்கன்னா சாவி வாங்குறதுக்காக போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னா மொட்டையை போட்டு சாமியை கும்பிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா சாத்திட்டாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ அவங்கக்கிட்ட சாவி வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க வந்தாங்க திறக்கிறதுக்கு. திறந்ததும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா ஒரு கிளிப்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு இன்னொன்று உங்ககிட்ட சொல்லணுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கறி வெட்டிகிட்டு இருந்தாங்க. ஐ மீன் பார்த்தீங்கன்னா கறி குழம்புலாம் இருந்துச்சு. சரியான ஸ்மெல்லுங்க, அவ்வளோ ஸ்மெல்லு. அப்படியே நமக்கெல்லாம் எச்சி ஊறிச்சு. பட் இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், அதனால் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. பட் அவங்க பார்த்தீங்கன்னா எங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, வாங்க சாப்பிட வாங்க சாப்பிடுன்னு கூப்பிட்டாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசே இல்லைங்க, போகணும்னு தான் தோணுச்சு. பட் இருந்தாலும் எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட வந்திருக்கோம், ஒழுக்கமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயும் வந்தாச்சு. உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்தது தாங்க அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா செம்ம குளு குளுன்னு இருக்கும். ஏன்னா யாருமே இல்லை, எங்கள் ஃபேமிலி ஒன்லி. ஸோ நாங்கள் மட்டும்தான் இருந்தோம் அந்த கோயிலுக்குள்ளே. எல்லோரும் பார்த்தீங்கன்னா வெளியில் இருந்தாங்க. அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு சுற்றி காட்டட்டா. இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். இங்கே தான் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு கச கசன்னு இருந்தாங்க, அவ்வளோ ஆள் இருந்தாங்க. இப்போது நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். எவ்வளோ அமைதியாக இருக்குது. கருப்பு சாமியை காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மாலையெல்லாம் போட்டிருந்தாங்க இங்கேயும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க எங்கள் பாட்டி. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கே வந்து சாமியை கும்பிட்டு போயிட்டோம். இவங்க சிவராத்திரி அன்னைக்கு வரல, ஒரு வேலை இருந்துச்சு, அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்காங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா கும்பிடணும்னு தோணுனா என்றைக்குனாலும் வரலாம். அன்னைக்கு தான் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்றைக்கு தோணுதோ அன்றைக்கி வந்து நம்ம கற்பனை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் தோணும். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்பி வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கற்பனை கும்பிட்டு மேலே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கார். ஸோ அவரை தரிசனம் பண்ணலைன்னா எப்படி? உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து கதவை ஓப்பன் பண்ணிட்டாங்க. உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருந்துச்சுங்க.
ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் போனதே கிடையாது. ஏன்னா ஆளுங்களோட போனது தான். ஸோ எங்கள் ஃபேமிலி மட்டும் இருக்கும்போது அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. உள்ளே போனது அம்மன் இருந்தாங்க. ஸோ அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பொங்கல் கொடுத்தாங்க, சாப்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இந்த டே இப்படி தான் போச்சு எங்களுக்கு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டாட்டா, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.